அதாவது நாமக்கல்லேருந்து வந்திருக்கார் ஐயா. முன்னாள் தாசில்தாராக இருந்தார். அவர் பேர் வந்து திரு வடிவேல் அவர்கள். ஐயா அவர்கள் வந்து வார சூன்ய தோஷம் அதை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கார். வாங்கய்யா, வந்து பேசுங்க.
திருப்பூர் மாநகரிலே திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் நேரடி கருத்தரங்க கூட்டம் காலையிலிருந்து இன்று வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்க கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் திருப்பூர் சகோதரிகளுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கம் மேன்மேலும் வளர வேண்டும் என்று என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த கருத்தரங்க கூட்டத்திலே முதலாக பேச வந்திருக்கிறேன். நான் இந்த ஜோதிடத்துறைக்கு பயணிக்கிறதுக்கு முதல் காரணமே எனது தோழரும் மோகனூர் அகத்தியார் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனமான ஐயா ரவி ஜெயக்குமார் அவர்கள்தான் எனக்கு இந்த முதன் முதலிலே ஜோதிடத்துறைக்கு என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவருக்கு இந்த தருணத்தில் என்னுடைய முதற்கண வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலிருந்து இன்று வரையிலும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்கி கொடுத்த ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட அறிஞர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது பதிவிற்கு வருகிறேன். பதிவிற்கு வரும் முன் எனது தாய் தந்தையரை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, எனக்கு ஜோதிட கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி பதிவுக்கு செல்லலாம். ஜோதிடத்தில் பல்வேறு பிரிவுகள் இருக்குது. ஒரு பிரிவு இல்லை, ரெண்டு பிரிவு இல்லை, பல்வேறு பிரிவுகள் இருக்குது. நான் ஒவ்வொரு கருத்தர கூட்டத்திற்கும் ஒவ்வொரு பிரிவை பற்றி பேச வந்திருக்கேன், பேசியிருக்கேன். ஆனால் இந்த கருத்தரங்க கூட்டத்திலே நான் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு வார சூன்ய தோஷம். அது என்ன வார சூன்ய தோஷம்? நாம் ஜோதிடத்தில் எத்தனையோ தோஷங்களை பார்த்துருக்குறோம். ஜோதிடத்தை எடுத்துன்னு பார்க்கும்போது செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சனி தோஷம், சுக்கிர தோஷம், களத்திர தோஷம், நட்சத்திர தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு தோஷங்களை பார்த்துருக்குறோம். இதையும் தாண்டி வார சூன்ய தோஷம்னு ஒன்று இருக்குது. இந்த வார சூன்ய தோஷம் அப்படின்னா என்ன?
வாரம்னா ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் குறிக்கக்கூடிய நாள் வாரம். ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஒரு நாள் நடக்கும் பொழுது அது வார சூன்யமாக ஆகிறது. அப்படின்னா எந்த குறிப்பிட்ட நாளில் எந்த நட்சத்திரம் வந்தால் அது வார சூன்ய தோஷமாக வருகிறது அப்படின்னு பார்க்கும்போது, திங்கட்கிழமை புதன்கிழமையில் கார்த்திகை நட்சத்திரம் இருந்தால் அது வார சூன்ய தோஷமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் எந்த ஒரு சுபகாரியமும் நடத்தக்கூடாது. இந்த வாரசூன்ய தோஷத்திலே ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பல்வேறு இன்னலுக்கு ஆட்படும். தொல்லைகள் நிறைந்த வாழ்க்கை, எந்த ஒரு நிம்மதியும் இருக்காது, எந்த ஒரு நினைத்ததையும் சாதிக்க முடியாது. ஆண் குழந்தையாக இருந்தால் பல்வேறு அமைப்புகள். இதே வாரசூன்ய தோஷத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் புத்திர தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இந்த அமைப்பு இருந்தும் கூட புத்திர தோஷம் கூடுதலாக அந்த பெண் குழந்தைக்கு இருக்கும். அப்போ இந்த புத்திர தோஷத்தை வாரசூன்ய தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்வது? வாரசூன்ய தோஷத்தை நிவர்த்தி செய்யாமல் அந்த குழந்தையை வளர்ந்தால் பல்வேறு கஷ்டங்களுக்கும் இன்னலுக்கும் ஆட்படும். எந்த தொழிலுக்கும் போக முடியாது, எந்த படிப்புக்கும் படிக்க முடியாது, எந்த தொழில் செஞ்சாலும் நிம்மதி இருக்காது, குடும்பத்தில் ஒரு பாரமான சூழ்நிலை உருவாகும். ஆக ஒரு குழந்தை திங்கட்கிழமை புதன்கிழமை அன்று கார்த்திகை நட்சத்திரம் இருந்தால், அன்று ஒரு குழந்தை பிறந்தால் உடனே வாரசூன்ய தோஷ பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். அப்போ வாரசூன்ய தோஷ பரிகாரம் செய்யணும்னா என்ன பண்ணணும்? 3 சிவாலயங்களுக்கு போய் அந்த வாரசூன்ய தோஷத்தை பரிகாரம் பண்ணணும். ஒன்று திருவாஞ்சியனூர் வாஞ்சிநாத சுவாமி, இறைவி வந்து வாழ வந்து நாயகி, வாழ வந்த நாயகி. இந்த கோயிலுக்கு காலை 10 மணிக்கெல்லாம் போயிடணும். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் காலை 10 மணிக்கு போய் அந்த கோயிலில் இருக்கிற குப்த கங்கை அப்படிங்கிற யம தீர்த்தத்தில் முதல்ல குளிக்கணும். குளிச்சுட்டு அந்த குளித்த ஆடைகளை அப்படியே விட்டுட்டு புது ஆடைகளை உடுத்தி கொண்டு முதல் முதலில் அந்த யமன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும். அந்த யமன் கோயிலில் வாரசூன்ய தோஷ பரிகாரம் பண்ணுறாங்க. அந்த கோயிலுக்கு போய் தாமரை நூலில் இலுப்பை எண்ணெய் கொண்டு விளக்கேற்றி அந்த யமனையும் விளக்கையும் சேர்ந்தாற்குள் தரிசிக்க வேண்டும்.
அதன் பின்பு இறைவன் வாஞ்சிநாத சுவாமியையும் இறைவி வாழவந்த நாயகி அம்மையாரையும் அதே தாமரை நூலில் இழுப்பு எண்ணெய் கொண்டு விளக்கேற்றி அந்த விளக்கையும் அந்த சுவாமியையும் ஒன்று சேர வணங்க வேண்டும். அங்கு அர்ச்சகரிடம் வாரசூனியம் தோஷம் போக ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இன்றும் பரிகாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த கிழமைகளில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு யாராவது வாரசூன்ய தோஷம் பரிகாரம் செய்யவில்லை என்றால் அந்த திருவாஞ்சி நாதசுவாமி ஆலயத்துக்கு போயின்று கண்டிப்பாக செய்ய வேண்டும். இது முதலாவது கோயில். இரண்டாவது கோயில் அந்த வாஞ்சிநாதத்திலிருந்து திருவாஞ்சியூர் என்ற திருத்தலத்திலிருந்து கூத்தனூர் வழியாக நாச்சியார் கோயில் வழியாக கூத்தனூர் சென்றடைய வேண்டும். அது சென்றடையும் இடம் சிதலப்பதி அப்படிங்கிற ஒரு கோயில். சிதலப்பதியில் அங்கே இருக்கிற இறைவனையும் இறைவியும் அங்கு வணங்க வேண்டும். சிதலப்பதியில் முக்தீஸ்வரர், இறைவர் பொற்கொடி அம்மானி, இந்த இருவரையும் வணங்க வேண்டும். அங்கே நித்திய அமாவாசை சூரியன் சந்திரன் சேர்ந்தே இருக்கக்கூடிய ஆலயம். நித்திய அமாவாசை பூஜை அங்கே நடைபெறும். அந்த அமாவாசை பூஜையில் நடந்து கொள்ள வேண்டும். அங்கே ஒரு 11 மணிக்கெல்லாம் போய் அங்கே 11 மணிக்கெல்லாம் போய் அந்த அமாவாசை பூஜையில் நடந்து கொள்ள வேண்டும். அங்கேயும் போய் அந்த இறைவனுக்கும் இறைவிக்கும் இழுப்பு எண்ணெய் கொண்டும் தாமரை நூலில் கொண்டும் விளக்கேற்றி வழிபட்டு வாரசூன்ய தோஷ பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். இது அமாவாசை. இது இரண்டாவது தளத்தினுடைய பரிகார கோயில். மூன்றாவதாக அது இந்த இதில் இன்னொரு விசேஷம் இருக்குது. இந்த கோயிலில் நித்திய அமாவாசை அப்படிங்கும் போது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இந்த கோயில் சிறந்த கோயில். முன்னோர்களுக்கு யாராவது தர்ப்பணம் கொடுக்கணும்னா இந்த கோயிலில் தர்ப்பணம் கொடுத்தா அந்த முன்னோர்கள் ஆசி நமக்கு கிடைக்கும். ராமர் வனவாசம் சென்று முடிந்த பிறகு அவர் பித்ரு தோஷம் கொடுத்த தலமும் இந்த தலம்தான். அதனால் பித்ருக்களுக்கு இந்த கோயிலில் சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அந்த முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும், வாழ்வில் சுபிட்சம் கிடைக்கும். அடுத்தபடியாக மூன்றாவதாக வரக்கூடியது திருமீயச்சூர் மேகநாத சுவாமி, இறைவி சவுந்தரநாயகி அம்மாள். இந்த சிவன் கோயிலுக்கு மூன்றாவதாக சென்ற வேண்டும். இது மறுபடியும் தெரிந்து கூத்தனூர் வந்து கூத்தனூர்லேருந்து பேராளம் போகிற வழியில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது திருமீயச்சூர் மேகநாத சுவாமி ஆலயம். இந்த ஆலயம் நித்திய பிரதோஷ ஆலயம்.
இந்த நித்திய பிரதோஷ ஆலயம் மாலை 4:30 to 6 மணி வரைக்கும் நித்திய பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது. இந்த நித்திய பிரதோஷ பூஜையில் கண்டிப்பாக கலந்துக்கணும். இந்த நித்திய பிரதோஷ நூலிலையும் அந்த பூஜையில் கலந்து கொண்டு அந்த இறைவனுக்கும் இறைவிக்கும் அதே மாதிரி தாமரை நூல் தான் இழுப்பு எண்ணெய் கொண்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும். அங்கே இருக்கிற அர்ச்சகருக்கு அந்த வாரசூன்ய தோஷத்தை போக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அர்ச்சனை பயிர வேண்டும் அந்த குழந்தையின் பேரில். அங்கே இருக்கிற சண்டிகேஸ்வரருக்கும் தனியாக விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த 3 கோயிலுக்கும் சென்று வாரசூன்ய தோஷ பரிகாரம் செய்தால்தான் அந்த வாரசூன்ய தோஷம் நீங்கும். இந்த 3 கோயில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று வாரதோஷம் போனாலும் கூட நீங்காது. காலையில் 10 மணிக்கு வாஞ்சிநாத சுவாமி, 11 மணிக்கு சிதலாப்பதி முத்தீஸ்வரர் கோயில், 4:30 மணிக்குள்ளே போயிடணும். 4:30 மணிக்கு போனால் 4:30 to 6 நித்திய பிரதோஷ கால பூஜை. அந்த பூஜையில் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு அந்த பிரதோஷ வாரசூன்ய பிரதோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும். இந்த வார பிரதோஷ நிவர்த்தி பண்ணுறதுக்கு கும்பகோணத்துலேருந்து பாப்பீஸ் ஹோட்டல்காரங்க ஒரு குழுமம் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த குழுமம் என்ன பண்ணுதுன்னா, இந்த வார சோனிய பரிகாரத்துக்காக ஒரு வண்டி அமர்த்தி அவங்களே இந்த 3 கோயிலுக்கும் போயிட்டு அந்த பூஜையை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு வர்றாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு தங்குறதா இருந்தால் பல்வேறு சலுகைகளை கொடுக்குறாங்க. அந்த கும்பகோணம் பாப்பீஸ் ஹோட்டல் அந்த என்னுடைய செல் நம்பர் தரேன், வேணா குறிச்சுக்கங்க. போகிறதா இருந்தாலும் அதை போய் பாருங்கள். பாப்பீஸினுடைய ஹோட்டல் நம்பர் 98 940 91 113. நீங்கள் வேறு எங்கேயும் போக வேண்டாம். வார சூன்ய தோசை பரிகாரம் செய்ய இந்த ஹோட்டலில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அங்கேயே தங்குற விடுதி இருக்குது, அங்கேயே தங்கிக்கலாம். அதுக்கு சலுகை கட்டணமாக கொடுக்குறாங்க. அவங்களே வண்டி அரேஞ்ச் பண்ணி இந்த 3 கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த 3 கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பூஜையெல்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டு வார சூழ்ச்சி எப்படி பண்ணணும், எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸும் கொடுத்து கூடயே ஒரு ஆளை அனுப்பிச்சு அதை பரிகாரம் பண்ணிட்டு வராங்க. அது நம்ம தெரிஞ்சால் நேரடியாக போகலாம், இல்லைன்னா இவங்க மூலமாக போகலாம். இப்படி போயிட்டு வந்தோம்னா அந்த வார சூன்ய தோஷம் நீங்கும். அந்த குழந்தை சிறப்படைவாங்க. அது பல்வேறு நன்மைகளை அந்த குழந்தை பெற்றுவிடும். எக்காரணத்து கொண்டும் எந்த விஷயத்திலும் அந்த குழந்தையை பாதிக்காது. அதனால் இந்த தேதியில் இந்த கிழமைகளில் கார்த்திகை நட்சத்திரத்தன்று ஒரு குழந்தை பிறந்தால் கண்டிப்பாக இந்த வாரசூன்ய பரிகாரத்தை 3 கோவிலுக்கும் சென்று பலன் சொல்ல வேண்டும். அப்படி நமக்கு வந்தாலும் கூட நாம் அவங்களுக்கு ஒரு கவுன்சில் கொடுத்து இந்த 3 கோயிலுக்கும் சென்று வாரசூரிய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று நாம் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதை நமக்கு அவங்களுக்கு தெளிவுபடுத்தினால் அவங்க அந்த பரிகாரத்தை செய்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என்று சொல்லி, எனக்கு இந்த பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த திருப்பூர் சகோதரிகளுக்கு எனக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஒரு கருத்தரங்கத்திலே ஒரு நல்லதொரு பதிவினை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அதுவரையிலும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் உங்களது அன்பு ஜோதிடர் அன்னை ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் ஆசிரியர், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய தொலைபேசி எண்கள் 95 147 78 968, வாட்ஸ்அப் நம்பர் 99 528 26 126. நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. மிக அருமையாக வார சூன்ய தோஷம் என்ன என்ன, அதுக்குரிய பரிகாரங்கள் அதை பற்றி வந்து அழகாக சொல்லியிருக்காரு. ஐயாவுக்கு மறுபடியும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஐயாவுக்கு ஒரு சின்ன மரியாதை செலுத்தப்படுகிறது.